அன்பு சொந்தங்களுக்கு என் வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை புகழாற்றும் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகர் கரண் அவர்கள் அன்றைய பத்திரிகையில் ஒரு அற்புதமான ஒரு காவியமை கேப்டனை பற்றி வெளியிட்டுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அண்ணனை பொறுத்த வரைக்குமே எனக்கும் அவருக்கும் ஒரு அண்ணன் தம்பி பாசங்கிறது மாதிரி தான். அவர் திரைப்படத்தில் கண்ணுப்பட போகுதையா இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் நான் அவர் கூட நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு சில வாய்ப்புகள் வந்து கிடைக்காத டயத்தில் அவர் சில வாய்ப்புகள் பயன்படுத்தி கொடுத்தாரு. அதை மாதிரி அந்த டயத்தில் அவரோட பிறந்தநாள், கரணோட பிறந்தநாள் தினத்தன்று கேப்டன் விஜயகாந்த் என்ன பண்ணிருக்கார், நேரா வீட்டுக்கு போயிட்டாராம். வீட்டுக்கு போயிட்டு ஒரு அன்பாக கூப்பிட்டு, ஒரு பெரிய ஹீரோ ஒரு சின்ன ஹீரோட வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஹீரோங்கிறத சைடு ஆக்டரில் நடிக்கிறப்ப ஒரு கேரக்டரில் இருக்கவங்க வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆனால் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் அப்படி வந்தார். அந்த டயத்தில் கரணோட தந்தை என்ன சொன்னார்னா, உனக்கு மிகப்பெரிய ஒரு குருநாதர், உனக்கு அண்ணன், அவர் எல்லாமே உனக்கு தான். ஏன்னா எங்களை போல் உன்னை நல்லா ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு மனிதனாக உனக்கு கிடைச்சிருக்கிறாரு. அவர் கூட நல்ல நெருக்கமாக இருந்துக்கோ, உனக்கு கிடைத்த ஒரு அண்ணன் என்று அவர் தந்தையே சொல்லியிருக்காரு, கரணோட தந்தையே கேப்டனை பற்றி. ஏன்னா கேப்டன் இன்னும் ஒவ்வொரு பணியாற்றும் காரியங்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். எல்லார் மேலேயும் ஒரு அன்பு பாசம் கொண்டு ஒரு அரவணைப்பாக இருப்பார். மற்ற நடிகர்களோட கம்பேர் பண்ணும்போது கேப்டன் விஜயகாந்த் அப்படி ஒரு சிறந்த மனிதனாக தான் எங்கள் திகழ்கிறான் என்று கரண் சொல்லியிருக்கிறாரு. கரணை பொறுத்த வரைக்குமே அவர் சொன்ன ஒரே வார்த்தைகள், எதற்கு எங்கள் அண்ணன் என்று சொல்கிறோம்னா, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, அந்த ஒவ்வொரு சீன்லையும் பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு என்னென்ன கேரக்டரில் பண்ண சொல்கிறாரோ அப்படியே பண்ண கொடுப்பாரு. அதை மாதிரி அவர் திரைப்படங்களை நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கார். எனக்கும் மிகவும் பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இனி எந்த ஒரு மனிதனும் பிறப்பதில்லை. அப்படி ஒரு மாமனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த். அவர் பிறந்த நாள் தினத்தன்று நான் பல வார்த்தைகள் பல லெட்டர்கள் எழுதியிருக்கிறேன். இந்த பத்திரிகையில் நான் எழுதியுள்ளது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்று தான். அந்த ஒரு பத்திரிகை நாளிதழில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி கரண் எழுதிய ஒரு அற்புத நிகழ்வு.